இந்த ரெண்டு வீட்டு விருந்தாளி கெண்டை வீங்கி செத்தானான்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒரு வீட்டுக்கு யாராவது விருந்தாடி போனா ஒரு வீடு மாமா வீடு, இன்னொரு பக்கம் மச்சான் வீடுன்னு வச்சுங்க. மாமா என்ன நினைப்பாராம், மச்சான் வீட்டுல சாப்பிட்டுக்கிறோம் அப்படின்னு இவங்க சமைக்க மாட்டாங்களாம். மச்சான் வீட்டுக்கார மாமாவோட நம்ம பெருசு அங்க சமைச்சிருப்பாங்கன்னு இவனும் சமைச்சிருக்கு. ரெண்டு பேரும் சமைக்காம இருக்கும்போது விருந்தாளி கெண்டை வீங்கி செத்தானாம். அது போல தாய் தந்தை தாத்தா பாட்டி எல்லாரும் பாலி மொழியில் பேச, இவன் இந்தியில் பேச நிர்பந்திக்கப்படுகிற போது அல்லது இந்தியில் தேர்வு எழுத நிர்பந்திக்கப்படுகிற போது இந்தியில் தோல்வி. இப்ப ரொம்ப காலம் கிடையாது, 2019 20 லட்சம் மாணவர்கள். இது உத்தரப்பிரதேசம் ஒரு மாநிலத்தில் மட்டுமல்ல, குஜராத்தி மொழி அழித்துவிட்டு இந்தி வளர்ந்திருக்கிறது, பஞ்சாபி மொழியை அழித்துவிட்டு இந்தி வளர்ந்திருக்கிறது, ஹரியானியை அழித்துவிட்டு இந்தி வளர்ந்திருக்கிறது. இந்தி பெல்ட்னு சொல்றோம்ல, இந்தி பெல்ட் மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், இது போன்ற மாநிலங்களில் எல்லாம் இந்தி ஆக்கிரமித்து தாய்மொழிகள் அழிந்து கொண்டிருக்கின்றன. அது போல நம்முடைய தாய் தமிழ் மொழியை அழிப்பதற்கு தான் மும்மொழி திட்டம் என்கிற ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். இது ஒன்று மும்மொழி திட்டம் அல்ல, இந்தி திணிப்பு திட்டம் தான்.